ஒரு மர்மம். இதன் ஆசிரியர் ஆன்டன் செக்காவ். ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை மாலை அரசு கவுன்சிலர் நவாகின் தனது சந்திப்புகளை முடித்து திரும்பியதும் கூடத்தில் விருந்தினர்கள் கையெழுத்திட்டிருந்த காகிதத்தை எடுத்துக்கொண்டு தனது படிப்பு அறைக்கு சென்றார். தனது மேலாடையை அகற்றிவிட்டு சிறிது சோடா நீர் அருந்திய பின் அவர் ஒரு மெத்தையில் வசதியாக அமர்ந்து கையெழுத்து பட்டியலில் உள்ள பெயர்களை படிக்கத் தொடங்கினார். நீண்ட கையெழுத்து பட்டியலின் நடுப்பகுதியை அவர் கண்கள் அடைந்தபோது அவர் திடுக்கிட்டார். ஆச்சரியத்துடன் ஒரு சொல்லை உதிர்த்தார். விரல்களை சொடுக்கினார். அதே நேரத்தில் அவரது முகத்தில் மிகுந்த குழப்பம் வெளிப்பட்டது. மீண்டும் என்று முழங்காலில் தட்டியபடி சொன்னார். இது அசாதாரணமானது. மீண்டும் மீண்டும் அந்த ஆளின் கையெழுத்திருக்கிறது. அவன் யார் என்று கடவுளுக்குத்தான் தெரியும். ஃபெட்யூகவ். மீண்டும் அந்த காகிதத்தில் இருந்த எண்ணற்ற கையெழுத்துகளில் ஃபெட்யூகவ் என்பவரின் கையெழுத்து இருந்தது. இந்த ஃபெட்யூகவ் யார் என்று நவகீனுக்கு ஒரு துளியும் தெரியாது. தனது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அலுவலகத்தில் கீழ்ப்பணியாளர்கள் அனைவரையும் அவர் நினைவுக்கு கொண்டு வந்து பார்த்தார். தனது தொலைதூர கடந்த காலத்தையும் நினைவுபடுத்தி பார்த்தார். ஆனால் ஃபெட்டிகவ் என்ற பெயர் அவருக்கு நினைவுக்கு வரவில்லை. மிகவும் விசித்திரமான விஷயம் என்னவென்றால், இந்த அடையாளம் தெரியாத ஃபெட்டிகவ் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் மற்றும் ஈஸ்டர் பண்டிகைகளின் போது தவறாமல் கையெழுத்து போட்டு வந்துள்ளார். நவாகினோ அவரது மனைவியோ அல்லது அவர் வீட்டு வாட்ச்மேனோ அவர் யார், எங்கிருந்து வருகிறார் அல்லது அவர் எப்படி இருப்பார் என்று யாருக்கும் தெரியாது. இது அசாதாரணமானது என்று நவாகின் குழப்பத்துடன் தனது படிப்பு அறையில் நடந்து கொண்டே நினைத்தார். இது விசித்திரமாகவும் புரியாத புதிராகவும் இருக்கிறது. இது சூன்யம் போன்றது. வாட்ச்மேனை இங்கே கூப்பிடு என்று அவர் கத்தினார். இது அமானுஷ்ய தன்மையுடன் இருக்கிறது. ஆனால் அவன் யார் என்று நான் கண்டுபிடிப்பேன். இதை கேளு கிரிகோரி என்று வாட்ச்மேன் உள்ளே நுழைந்ததும் அவரிடம் கூறினார். இந்த ஃபெட்டிகவ் மறுபடியும் கையெழுத்து போட்டுகிறான். நீ அவனை பார்த்தியா? இல்லை மேன்மை தாங்கியவரே.
என் வார்த்தையின் மீது ஆணையாக. ஆனால் அவர் கையெழுத்துட்டுள்ளார் கையெழுத்திட்டுள்ளார். அப்படியென்றால் அவர் கூடத்தில் இருந்திருக்க வேண்டும். இருந்தாரா? இல்லை மேன்மை தாங்கியவரே, அவர் இல்லை. அவர் அங்கு இல்லாமல் எப்படி கையெழுத்திட்டிருக்க முடியும்? எனக்கு தெரியவில்லை. அப்படியானால் யார் சொல்வது? நீ அங்கே கூடத்தில் வாயை பிளந்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறாய். ஞாபகப்படுத்தி முயற்சி செய். ஒருவேளை உனக்கு தெரியாத யாராவது வந்தார்களா? ஒரு நிமிடம் யோசி. இல்லை மேன்மை தாங்கியவரே, எனக்கு தெரியாத யாரும் வரவில்லை. எங்கள் எழுத்தர்கள் வந்திருந்தார்கள். பரோனேஸ் அம்மையார் உங்களை பார்க்க வந்திருந்தார். சிலுவையுடன் மத குருகள் வந்திருந்தார்கள். வேறு யாரும் இல்லை. என்னது? அப்படியானால் அவர் கையெழுத்திட்ட போது கண்ணுக்கு தெரியாதவராக இருந்தாரா? எனக்கு சொல்ல தெரியவில்லை. ஆனால் ஃபெட்டிகோவ் அங்கே இல்லை. புனித படத்தின் முன் இதை நான் சத்தியம் செய்வேன். இது விசித்திரமானது. இது புரியாத புதிராக இருக்கிறது. இது மிகவும் அசாதாரணமானது என்று நவாகின் யோசித்தார். இது முற்றிலும் அபத்தமானது. ஒரு மனிதன் பதிமூன்று வருடங்களாக இங்கே கையெழுத்திட்டு வருகிறான். ஆனால் அவன் யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒருவேளை இது ஒரு விளையாட்டாக இருக்குமோ? ஒருவேளை ஏதாவது எழுத்தர் வேடிக்கைக்காக தன் பெயருடன் இந்த பெயரையும் எழுதியிருக்கிறானோ? நவாகின் ஃபெட்டிகோவின் கையெழுத்தை ஆராயத் தொடங்கினார். பழைய பாணியிலான சுழல்களுடனும் அலங்காரங்களுடனும் கூடிய அந்த துணிச்சலான எடுப்பான கையெழுத்து மற்ற கையெழுத்துகளின் எழுத்து நடையில் இருந்து முற்றிலும் மாறுபட்டிருந்தது. அது மாகாண செயலாளர் ஷுட்டுகினின் கையெழுத்துக்கு கீழே இருந்தது. ஷுட்டுகின் ஒரு பயந்த தயக்கமான சிறிய மனிதர். அவர் அப்படி துணிச்சலான நகைச்சுவையை செய்திருந்தால் நிச்சயமாக பயத்திலே இறந்திருப்பார். அந்த மர்மமான ஃபெட்டிகோவ் மறுபடியும் கையெழுத்திட்டுள்ளார். இது நவாகின் தன் மனைவியை பார்க்க சென்றபடி கூறினார். அவன் யார் என்று கண்டுபிடிப்பதில் நான் மறுபடியும் தோல்வியடைந்து விட்டேன். திருமதி நவாகின் ஒரு ஆவி உலக நம்பிக்கையாளர். எனவே இயற்கையின் அனைத்து நிகழ்வுகளுக்கும் புரிந்து கொள்ளக்கூடியவை அல்லது புரிந்து கொள்ள முடியாதவை எதுவாக இருந்தாலும் அவரிடம் மிகவும் எளிமையான விளக்கம் இருந்தது.
இதில் ஒன்றும் அசாதாரணமானது இல்லை என்று அவர் கூறினார். நிச்சயமாக நீங்கள் நம்ப மாட்டீர்கள். ஆனால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மீண்டும் சொல்கிறேன். உலகில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் நிறைய உள்ளன. அவற்றை நமது பலவீனமான அறிவு ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. இந்த ஃபெட்டிகோ உங்களை பரிதாபமாக நினைக்கும் ஒரு ஆவி என்று நான் நம்புகிறேன். நான் உங்கள் இடத்தில் இருந்தால் அவரை அழைத்து அவர் என்ன விரும்புகிறார் என்று கேட்பேன். அபத்தம், அபத்தம் என்று நவாகின் கூறினார். நவாகின் மூட நம்பிக்கை இல்லாதவர். ஆனால் அவரை ஆர்வப்படுத்திய அந்த வினோதமான நிகழ்வு மிகவும் மர்மமானதாக இருந்ததால் அவருக்கு விருப்பம் இல்லாத இல்லாமலேயே எல்லா விதமான திகிலூட்டும் பேய் எண்ணங்களும் அவர் மனதில் நுழைந்தன. அந்த மாலை முழுவதும் அடையாளம் தெரியாத ஃபெட்டிகோவ் நீண்ட காலத்திற்கு முன்பு இறந்து போன ஒரு எழுத்தரின் ஆவி என்றும் அவர் நவாகினின் முன்னோர்களால் வேலையிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் இப்பொழுது அவர்களின் சந்ததியினரை பழிவாங்குகிறார் என்றும் அவர் கற்பனை செய்து கொண்டார். அல்லது ஒருவேளை அது நவாகினால் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு சிறிய அதிகாரியின் உறவினராகவோ அல்லது அவரால் மயக்கப்பட்ட ஒரு பெண்ணின் உறவினராகவோ இருக்கலாம். நவாகினுக்கு இரவு முழுவதும் ஒரு மெலிந்த வயதான எழுத்தர் கந்தலான சீருடையில் எலுமிச்சை நிறம் போன்ற மஞ்சள் முகத்துடன் தூரிகை போல் நிமிர்ந்த முடி மற்றும் தகர நிற கண்களுடன் கனவில் வந்தார். அந்த எழுத்தர் அமானுஷ்ய குரலில் ஏதோ சொல்லி அவரிடம் ஒரு எலும்பு விரலை நீட்டினார். நவாகினுக்கு மண்டை வெடிக்கும் நிலை ஏற்பட்டது. இரண்டு வாரங்களுக்கு அவர் அமைதியாகவும் சோகமாகவும் இருந்தார். மேலும் மேலும் நடந்து கொண்டும் யோசித்து கொண்டும் இருந்தார். முடிவில் அவர் தனது சந்தேகவாத அகங்காரத்தை வென்று தனது மனைவியின் அறைக்குள் சென்று ஒரு வெற்று குரலில் கூறினார், சீனா, ஃபெட்டிகோவின் ஆவியை வரவைப்போம். அந்த ஆவி உலக நம்பிக்கை கொண்ட பெண்மணி மகிழ்ச்சி அடைந்தார். அவர் ஒரு மந்திர அட்டை மற்றும் ஒரு கிண்ணத்தை வரவழைத்தார். தன் கணவரை அருகில் உட்கார வைத்து மந்திர சடங்குகளை தொடங்கினார். ஃபெட்டிகோவின் ஆவி அவர்களை நீண்ட நேரம் காத்திருக்க வைக்கவில்லை.
உனக்கு என்ன வேண்டும் என்று நவாகின் கேட்டார். மன்னிப்பு என்று கிண்ணம் பதிலளித்தது. நீ பூமியில் என்னவாக இருந்தாய்? ஒரு பாவி. சொன்னேனே பார்த்தையா என்று அவரது மனைவி கிசுகிசுத்தார். நீதான் நம்பவில்லை. நவாகின் ஃபெட்டிகோவுடன் நீண்ட நேரம் உரையாடினார். பின்னர் நெப்போலியன், ஹன்னிபால், ஆஸ்கோட்சென்ஸ்கி, அவரது அத்தை கிலாடியா ஜகாரோவ்னா ஆகியோரை வரவழைத்தார். அவர்கள் அனைவரும் அவருக்கு ஆழமான அர்த்தம் நிறைந்த சுருக்கமான ஆனால் சரியான பதில்களை கொடுத்தனர். அவர் நான்கு மணி நேரம் கிண்ணத்துடன் மும்முரமாக இருந்தார். தனக்கு புதிதாக இருந்த ஒரு மர்மமான உலகத்தை பற்றி அறிந்து கொண்டதில் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் தூங்கினார். அதன் பிறகு அவர் தினமும் ஆவி உலக ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். மேலும் அலுவலகத்தில் எழுத்தாளர்களிடம் உலகத்தில் நிறைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட மற்றும் அற்புதமான விஷயங்கள் உள்ளன என்றும் நமது விஞ்ஞானிகள் நீண்ட காலத்திற்கு முன்பே அவற்றின் மீது கவனம் செலுத்தியிருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஹிப்னாட்டிசம், மீடியம்சம், பிஷப்பிசம், ஸ்பிரிச்சுவலிசம், நான்காவது பரிமாணம் மற்றும் பிற தெளிவற்ற கருத்துக்களை அவர்கள் முழுமையாக ஆட்கொண்டன. இதனால் அவரது மனைவி மிகவும் மகிழ்ச்சியடையும் வகையில் அவர் தொடர்ந்து பல நாட்கள் ஆவி உலக புத்தகங்களை படித்தார். அல்லது கிண்ணம், மேஜை சுற்றுதல் மற்றும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் பற்றிய விவாதங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அவரது தூண்டுதலின் பேரில் அவரது எழுத்தர்கள் அனைவரும் ஆவி உலக ஆராய்ச்சியில் ஈடுபட்டனர். மேலும் மிகுந்த ஆர்வத்துடன் ஈடுபட்டதால் ஒரு வயதான எழுத்தர் மனநிலை சரியில்லாமல் போய் ஒரு நாள் தந்தி அனுப்பினார். நரகம், அரசு இல்லம், நான் ஒரு தீய ஆவியாக மாறிக்கொண்டிருப்பதாக உணர்கிறேன். என்ன செய்வது? பதில் கட்டணம் செலுத்தப்பட்டது. வாசிலி கிரினோலின்ஸ்கி. நூற்றுக்கணக்கான ஆவி உலக ஆய்வுக் கட்டுரைகளை படித்த பிறகு நவாகினுக்கு தானும் ஏதாவது எழுத வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. ஐந்து மாதங்கள் அவர் எழுதி கொண்டிருந்தார். இறுதியில் என் கருத்து என்ற தலைப்பில் ஒரு பெரிய ஆய்வுக் கட்டுரையை எழுதி முடித்தார். இந்த கட்டுரையை முடித்ததும் அதை ஒரு ஆவி உலக இதழுக்கு அனுப்ப அவர் தீர்மானித்தார். அந்த கட்டுரை இதழுக்கு அனுப்பவிருந்த நாள் மிகவும் மறக்க முடியாத நாளாக இருந்தது. அந்த மறக்க முடியாத நாளில் தனது கட்டுரையை அழகாக நகல் செய்த செயலாளரும் அலுவல் காரணமாக அழைக்கப்பட்டிருந்த தேவாலய பூசாரியின் அங்கு இருந்தார்.
நவாகினின் முகம் மகிழ்ச்சியில் பிரகாசித்தது. அவர் தனது படைப்பை அன்புடன் பார்த்தார். அதன் தடிமனை விரல்களால் உணர்ந்தார். மகிழ்ச்சியான புன்னகையுடன் செயலாளரிடம் கூறினார், பிலிப் செர்ஜிவிச், இதை பதிவு செய்து அனுப்பலாம் என்று நினைக்கிறேன். இது பாதுகாப்பாக இருக்கும் என்று கூறிவிட்டு பூசாரியின் உதவியாளரை பார்த்து, நல்ல மனிதரே, உங்களை ஒரு வேலையாகத்தான் வர சொன்னேன். என் இளைய மகனை உயர்நிலை பள்ளியில் சேர்க்கப் போகிறேன். எனக்கு ஞானஸ்நான சான்றிதழ் வேண்டும். அதை மட்டும் சீக்கிரம் கொடுக்க முடியுமா என்றார். மிகவும் நல்லது மேன்மை தாங்கியவரே என்று பூசாரியின் உதவியாளர் பணிவுடன் கூறினார். மிகவும் நல்லது, எனக்கு புரிகிறது. நாளைக்குள் எனக்கு அதை கொடுக்க முடியுமா? சரி மேன்மை தாங்கியவரே, கவலைப்பட வேண்டாம். நாளை அது தயாராகிவிடும். நாளை மாலை ஆராதனைக்கு முன் யாரையாவது தேவாலயத்திற்கு அனுப்புகிறீர்களா? நான் அங்கு இருப்பேன். ஃபெட்டிகோவை பார்க்க சொல்லுங்கள். நான் எப்பொழுதும் அங்குதான் இருப்பேன். என்ன என்று தளபதி வெளிரி போய் கத்தினார். ஃபெட்டிகோவா? நீ நீதான் ஃபெட்டிகோவா என்று நவாகின் அவனை அகன்ற கண்களால் பார்த்து கேட்டார். ஆமாம், ஃபெட்டிகோதான். நீ என் பண்டிகை நிகழ்வுகளில் உன் பெயரை எழுதினாயா? ஆமாம் என்று பூசாரியின் உதவியாளர் ஒப்புக்கொண்டார். மிகுந்த குழப்பமடைந்தார். நாங்கள் சிலுவையுடன் பெரிய பிரபுகளின் வீடுகளுக்கு வரும்போது, மேன்மை தாங்கியவரே, நான் எப்பொழுதும் என் பெயரை எழுதுவேன். எனக்கு அது பிடிக்கும். மன்னிக்கவும், ஆனால் கூடத்தில் உள்ள பெயர்களின் பட்டியலை பார்க்கும்போது என் பெயரை எழுத வேண்டும் என்ற உந்துதல் எனக்கு ஏற்படுகிறது. பேச்சற்ற திகைப்பில் ஒன்றும் புரியாமல் எதுவும் கேட்காமல் நவாகின் தனது படிப்பு அறையில் நடந்து கொண்டிருந்தார். அவர் கதவு திரையை தொட்டார். ஒரு பாலே நடனத்தில் ஒரு இளம் கதாநாயகன் தன் காதலியை பார்க்கும்போது மூன்று முறை கைகளை அசைத்தார், ஒரு விசில் அடித்தார் மற்றும் அர்த்தமற்ற புன்னகையை வெளிப்படுத்தினார். மேலும் விரலால் வெறிச்சோடிய இடத்தை காட்டினார். அப்படியானால் நான் உடனே கட்டுரையை அனுப்பிவிடுகிறேன் மேன்மை தாங்கியவரே என்று எழுத்தர் கூறினார். இந்த வார்த்தைகள் நவாகினை அவரது மயக்கத்திலிருந்து எழுப்பின. அவர் எழுத்தரையும் பூசாரியின் உதவியாளரையும் வெறுமையாக பார்த்தார். நினைவுக்கு கொண்டு வந்தார். எரிச்சலுடன் காலை மிதித்து உயர்ந்த உடைந்து போன குரலில் கத்தினார்.
என்னை நிம்மதியாக விடுங்கள், என்னை நிம்மதியாக விடுங்கள் என்று சொல்கிறேன். நீங்கள் என்னிடம் என்ன கேட்கிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. இருவரும் அவர் இன்னும் காலை மிதித்து கத்திக் கொண்டிருக்கும் போதே படிப்பு அறையை விட்டு வெளியேறி தெருவை அடைந்தனர். என்னை நிம்மதியாக விடுங்கள். நீங்கள் என்னிடம் என்ன கேட்கிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. என்னை நிம்மதியாக விடுங்கள். முற்றும்.